வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வாசெக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம சிங்மிங்கும் மத்தவங்களும் சேர்ந்து அந்த வேம்பயர் பேட்ஸை சமாளிச்சிருப்பாங்க. சோ அந்த டோருக்குள்ள வந்தோடனே ஒரு பெரிய கேவ் இருக்கும்ல, அங்கே நிறைய வேம்பயர் பேட்ஸ் இருக்கும். அப்ப நம்ம சிங்மிங் தான் இதை சமாளிச்சிருப்பான். அதனால அந்த வேம்பயர் பேட்ஸ் எல்லாமே பயந்துகிட்டு அதுக்கு மேல இவனுங்களை அட்டாக் பண்ணாது. இவனுங்க கொஞ்சம் தூரம் போக போக இன்னும் கொஞ்சம் தூரத்துல ஒரு என்ட்ரி இருக்கும். சோ அதை தாண்டினா ஒரு குரூப் இருக்கானுங்க, அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்றது நம்ம சிங்மிங்க்கு இங்க இருந்தே தெரிஞ்சிரும். சோ அந்த எனர்ஜியை அவன் டிடெக்ட் பண்ணிடுவான். சோ இப்ப அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க, வேற எங்கேயும் இல்ல. இப்ப அதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப அதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். திரும்பியும் போற வழியில நம்ம சிங்மிங் அந்த பாஸ்பரஸ் அண்ட் பேர்ல்ஸ பாப்பா. சோ இந்த கேவ்லயும் அடுத்தடுத்து பாஸ்பரஸ் அண்ட் பேர்ல்ஸ் இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம சிங்மிங் என்ன சொல்லுவானா, ச்சே என்னோட பணம் எல்லாம் அங்கேயே இப்படியே இருக்கு, இது எதையுமே என்னால கை வச்சு எடுக்கவே முடியல. ஒரு பிச்சைக்காரன் இருந்தான், அவன் மட்டும் ஏதாவது ஒண்ணு பண்ணாம இருந்து இந்த பிரச்சனையை கூட்டாம இருந்திருந்தானா இன்னி யாரும் இது எல்லாத்தையும் நான் எடுத்திருப்பேன் அப்படின்பா. உடனே அந்த பெக்கரும் சொல்லுவான், என்னாலதானே நீ இப்ப இவ்வளவு எச்சரிக்கையோட இருக்க, இல்லைன்னா நீ பாட்டுக்கு போய் தொட்டிருப்பீல, இதனால வேற ஏதாவது ஆபத்து வருமான்னு உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்க பார்த்து கேட்பான். உடனே நம்ம சிங்மிங்கு டக்குன்னு திரும்பி பார்த்து, என்ன சொன்ன, யாரு என்னால பிரச்சனையா, மறந்துடாதடா, என்னைக்கும் இந்த இதை நான் மறக்கவே மாட்டேன், உன்னைய பழி வாங்கியே தீருவேன், மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போவாங்க. இவனுங்களும் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஒரு வழியா எந்த இடத்துக்கு போகணுமோ அங்க வந்துட்டானுங்க. சோ இப்ப இதுக்கு முன்னாடி இவனுங்க அந்த டோர் கிட்ட வரும்போது ஒரு இடம் இருந்துச்சுல, அந்த இடம் அப்படியே இந்த சைட்ல தூண்லாம் கட்டி ஒரு மாதிரி பாக்குறதுக்கே கட்டப்பட்ட இடம் மாதிரி இருந்துச்சு. சோ அந்த இடம் ஓரளவு சின்னதா இருக்கும். ஆனா அதுலயே இன்னும் ஒரு பெரிய இடத்துக்கு தான் இப்ப இவனுங்க வந்திருக்காங்க. இவ்ளோ பெரிய இடத்தையும் ஒருத்தரா கையிலேயே செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெக்கர் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இது எல்லாத்தையுமே செஞ்சது அந்த மெடிசன் இம்மோர்டல் தான். சோ இப்ப இதை தாண்டி வந்த உடனே, இந்த இடத்துக்கு வந்த உடனே இவனுங்க எந்த வழியா வந்தானுங்களோ அந்த டோர் வந்து க்ளோஸ் ஆயிடும். அது க்ளோஸ் ஆன உடனே இப்ப இவனுங்க போக வேண்டிய வழியும் பிளாக் ஆயிடுச்சு. இப்ப எல்லாரும் என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இவனுங்களுக்கு பிளட்டோட ஸ்மெல் வரும். எங்க இருந்து இந்த பிளட்டோட ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க சுத்தி முத்தி பார்க்கும்போதுதான் கொஞ்சம் தூரத்துல இவனுங்களுக்கு நிறைய பேர் நிக்கிறது தெரியும். அவனுங்க நிறைய பேர் நிக்கிறானுங்கல்ல, அதுக்கு கீழே நிறைய பேர் இறந்தும் கிடப்பாங்க. அதுல அங்க இருக்கிற ஃபர்ஸ்ட் ஆளு யாருன்னு பார்த்தா இந்த கோக்போ தான். அதாவது இந்த கோக்போவோட பேரு ஹெவன்லி ஸ்வாட், அவனோட நிக் நேம். அவன் மட்டும் கிடையாது, அவன் பக்கத்துல இன்னும் நிறைய பேரும் நிப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் கீழே ஒரு 20 பேராவது அட்லீஸ்ட் இறந்து கிடந்திருப்பாங்க. சோ இவங்க எல்லாரையும் இவனுங்க தான் கொன்றிருக்கானுங்க. அதுலயும் முக்கியமான ஆளுங்க இங்க நிக்கிறவங்க யார் யாருன்னு பார்த்தா அந்த மைட்டி ஆக்ஸ் ஃபர்ஸ்ட் அந்த ஹியோவான் எல்டர் கூட சண்டை போட்டவன், அடுத்து ஷான்டாங்கோட ஷிஃப்ட் ஸ்வாடு, அப்புறம் அசூர் ஸ்வாட் ஸ்காலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரு, இந்த சோப்பு ஸ்லாட்டரர் ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம் இந்த சோப்பை, அப்புறம் ஜோ மியூங் சாங், இவன் இந்த ரிவர் பிளாக் பிளேட் அப்படின்னு சொல்லி இவனை சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் தான் இந்த இடத்துல இருப்பாங்க.
சோ இந்த ஜோ மியூங்சானை பார்த்த உடனே இந்த பெக்கர் கேப்பா, நீ இங்க இருக்கியா? இந்த மாதிரி ஆளுங்களோட சேர்ந்து இருக்கியா? இந்த மாதிரியான வேலைகள்லாம் நீ ஏன் பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேப்பா. ஏன்னா இவன் ஓரளவு நல்லவனா, இதுக்கு முன்னாடி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கான். அப்படி ஒரு நல்லவனா யோசிக்கும் போது திடீர்னு இத்தனை பேர் கூட சேர்ந்து இப்படி இத்தனை பேரை கொன்றிருக்கியே, இதெல்லாம் மனுஷத்தன்மையே இல்லைன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேப்பா. உடனே அந்த ஜோ மியூங்சான் சொல்லுவா, நீ ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஜியாங்குல என்ன விஷயம் அப்படின்றத நீ மறந்துட்டியா என்ன? ஜியாங்குல யார் யாரெல்லாம் இந்த ட்ரெஷர்ஸை வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே கில்ட்டி தான். அதே மாதிரி அதை பறிக்க நினைக்கிறவங்களும் கில்ட்டி தான். இங்க இறந்து கிடக்கிறவங்க எல்லாரும் அதை தான் ட்ரை பண்ணாங்க, அதனாலதான் செத்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோ மியூங்சான் சொல்லுவான். உடனே இந்த பெக்கர் கேப்பா, நீ ஒரு நல்லவன் நான் நினைச்சேன், ஆனா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லும் போது, நான் நல்லவன் தான், அதே ஆளதான் நீ இப்பயும் பாக்குற. நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்க்கும்போது நான் நிறைய நல்லது பண்ணியிருப்பேன்ல, இப்ப இங்க இருக்கிறது எல்லாமே டிவைன் வெப்பன்ஸ், இது மட்டும் எனக்கு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோவேன், நான் இன்னும் நிறைய நல்லது பண்ணுவேன், நல்லது பண்றது முக்கியம் தான் நானும் நினைக்கிறேன், கவலைப்படாத அப்படின்றவான். இதை கேட்டுட்டு இந்த பெக்கர் சொல்லுவான், நீ கிரேசியா மாறிட்ட, எவ்வளவு பேராசை இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை என்னைக்கும் செய்யக்கூடாதுன்பா. உடனே இதை கேட்டுட்டு அந்த மைட்டி ஆக்ட் சொல்லுவான், நீ ஒன்னும் இன்னசென்ட்கெல்லாம் கிடையாது, இங்க நீ எதுக்காக வந்திருக்க? என்ன எல்லாருக்கும் வந்து ஆராதனை எடுக்க போறியா? நீயும் இன்னொருத்தனோட ட்ரெஷரை எடுக்கணும்ன்றதுக்காக தானே இங்க வந்திருக்க, அப்புறம் நீ மட்டும் எப்படி நல்லவனா மாறுவ? நாங்க நல்லவனுங்க இல்லைன்னா நீயும் நல்லவன் கிடையாது. இங்க உள்ள வரும்போதே உனக்கு தெரியலையா? வெறும் ஒரு துளி ரத்தத்தை கூட சிந்தாம உன்னால அந்த ட்ரெஷர் எடுத்துட முடியும் நினைக்கிறியா என்ன இப்படின்னு கேட்ட உடனே, அது எனக்கும் தெரியும், ஆனாலும் ஒரு சில எல்லைகளை நம்ம மீறவே கூடாது. அந்த மாதிரி என்னோட பேராசைக்காக நான் யாரையும் போய் கொல்லலாம் மாட்டேன். ஒருவேளை அவங்கள என்னால பேசி சமாளிக்க முடியும்னா நான் அதை தான் பண்ணுவேன், சும்மா தேவையே இல்லாம போய் எல்லாரையும் கொன்னுட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். நீ சொல்ற இந்த எல்லை இது எல்லாமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி. இந்த இடத்துக்கு வந்துட்டாலே நீங்க எல்லாரும் சாகிறதுக்கு ரெடியா இருந்திருக்கணும். இப்ப நீங்க வந்துட்டீங்க, நீங்க எங்க கையால சாக போறீங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த பெக்கரும் சுத்தி முத்தி எல்லா இடத்தையும் திரும்பி பார்ப்பான். இங்க இருக்கிற எல்லா கேட்ஸுமே மூடி இருக்கும். அப்ப அந்த கோக்பு சொல்லுவான், நீ என்ன தப்பிச்சு போற கேட்டை பாத்துக்கிட்டு இருக்கியா? உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, எங்களுக்கு பின்னாடி இருக்கிற இந்த கேட் மட்டும் தான் திறந்திருக்கு. நீங்க ஒருவேளை தப்பிச்சு போகணும்னு நீ என்ன இருந்துச்சுன்னா எங்களை தாண்டி தான் போகணும். ஆனா அதுக்கு நாங்க விட மாட்டோம்ல, ஏன்னா நாங்க வூண்ட்லெஸ் வார்டு இன்டர்செப்டர் என்ன நினைச்சாரோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து எல்லா வழியுமே அடைச்சிருந்துச்சு. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அப்படின்னா இந்த இடத்துல நம்ம சண்டை போட்டுதான் ஆகணும். இங்க இருந்து யார் வெளில போறாங்களோ அவங்க ஒரு குரூப்பா மட்டும்தான் இருக்கணும். ஒண்ணு நாங்க வெளில போகணும், இல்லைன்னா நீங்க வெளில போகணும். யாருன்றத சண்டை போட்டு முடிவு பண்ணிக்கிறோன்றவா. உடனே இந்த பெக்கர் கேட்பான், அப்படின்னா எங்களையும் கொல்ல போறீங்களா அப்படின்னு. உடனே இந்த கோக்போ சொல்லுவான், எங்க மேல பழி சொல்லாத, இந்த ஜியாங்கோ கருணையே இல்லாத இடம்ன்றது உனக்கு தெரியும் தானே, அப்புறம் எங்க மேல பழி சொல்லி என்ன ஆக போகுதுன்னு கேட்பான். உடனே இந்த பெக்கர் சுத்தி இருக்கிறவங்க எல்லா பெக்கர்ஸ் கிட்டையும், எல்லாரும் உங்களோட வெப்பன்ஸை எடுத்துக்கோங்க, இப்ப நம்ம முன்னாடி நிக்கிறவனுங்க எல்லாரும் மனுஷங்களே கிடையாது, இவனுங்களுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு தான் நம்ம அடுத்த இடத்துக்கு போகணும் அப்படின்பா. உடனே சண்டை போடலான்னு ஆரம்பிச்சோடனே இந்த பெக்கருக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும்.
இவனுங்களுக்கு ஆப்போசிட்ல நிக்கிறவனுங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான மார்ஷியல் ஆர்டிஸ்ட், அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டும் கூட. இவனுங்களை எதிர்த்து சண்டை போட்டா எல்லாருமே உயிரோட தப்பிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு இவனுங்க மட்டும் இருந்தா பத்தாது. அதனால என்ன கேட்பானா, இந்த மவுண்ட் வாவோட டிசிபிள்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களை திரும்பி பார்த்து நாங்க எல்லாரும் இந்த மாதிரி கேவலமா கேட்கறோம்னு எங்களுக்கே தெரியுது, இருந்தாலும் நீங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இது கேட்ட உடனே நம்ம பேக்ஷனும் மத்தவங்களும் ஹெல்ப் பண்றதுக்கு ரெடி ஆயிருவானுங்க. ஏன்னா இவனுங்க ஒன்னும் நல்லது பண்ணல, இருந்தாலும் இந்த மாதிரி மோசமா கொல்ற ஆளுங்களை சும்மா விட்டு போறதுல அவனுங்களுக்கு விருப்பம் இருக்காது. சோ அதனால சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவானுங்க. இந்த பெக்கரோட பிளான் அவனுங்க எல்லாரையும் தோக்கடிக்கணும்ன்றது கிடையாது. அதுக்கு பதிலா அவனுங்களுக்கு பின்னாடி ஒரு கேட் இருக்குல்ல, சோ இவனுங்க எல்லாரையும் திசை திருப்பிட்டு அந்த கேட் வழியா ஓடி போயிடலாம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவன் பிளான் போட்டிருக்கான். ஆனா இவன் இவ்ளோ பெரிய பிளானை போட்டவன் அதுல ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டான். அதுவும் ஒரு முக்கியமான ஆளையே மறந்துட்டான். இப்ப அவன் முன்னாடி நடந்து போவான். அவனை பார்த்த உடனே அங்க இருந்து அந்த கோக்பு கேட்பான், யார் நீ அப்படின்னு. நான் யாருன்னு சொன்னா மட்டும் உனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சிங்மிங் சொல்லுவான், நீ தானே சொன்ன இந்த ஜியாங்கு கருணையே இல்லாத ஒரு இடம்னு, இப்ப நான் உனக்கு காட்டுறேன் கருணையே இல்லாத ஒரு இடம்னா எப்படி இருக்கும்னு நான் இப்ப என்னோட கத்தியால உனக்கு காட்டுறேன் அப்படின்பா. அதை பார்த்த உடனே அங்க முன்னாடி ஜோ மியூங்சான்னு ஒருத்தன் நின்னுகிட்டு இருந்தான்ல, அவனோட கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். அவ உடனே யோசிப்பான், என்னோட கை நடுங்குதா, அதுவும் ஒரு சின்ன பையனை பார்த்தா, இவன் ஒன்னும் அவ்வளவு ஸ்பெஷலா தெரியலையே, இருந்தாலும் அவனோட ஸ்வாட் அவன் வெளில எடுத்த உடனே என் கையை எல்லாமே நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு நல்லாவே தெரியுது இவன் டேஞ்சரஸான ஆள் அப்படின்னு. இதை சொன்ன உடனே இந்த ஜோ மியூங்சானும் பக்கத்துல இருக்கிற அந்த ஹெவன்லி ஸ்வாட் கிட்ட திரும்பி சொல்லுவான், அவனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க, அவன் ஏதோ ஒண்ணு பெருசா வச்சிருக்கான், அவனை மட்டும் சும்மா எடை போட்டாதீங்கன்னு சொல்லும் போதே இந்த கோக்போ அதெல்லாம் கேட்கவே மாட்டான். நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிற, இந்த மாதிரி ஒரு சின்ன பையனை பார்த்து பயப்படுற நிலைமையிலேயா நம்ம இருக்கோம், இங்க இருந்து நம்மளுக்கு நேரமே இல்ல, இவனுங்க எல்லாரையும் கொன்னுட்டு சீக்கிரமா போறதுதான் நமக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோக்பு சண்டை போடுறதுக்காக வருவான். இப்ப இந்த கோக்பு இந்த சிங்மிங் முன்னாடி வந்து நின்னுட்டு, நீ ஏதோ ஒன்னு என்கிட்ட காட்டுறேன்னு சொன்னீல்ல, அதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்வாட மேல தூக்கி போடுவான். தூக்கி போட்டு அதோட எண்டை புடிச்சு அது மூலமா நம்ம சிங்மிங்க அட்டாக் பண்ணுவான். இதை முதல்ல தடுத்து காட்டு, அப்புறம் பேசிக்கலான்றுவான். சோ இந்த ஒரு அட்டாக்க நம்ம சிங்மிங் கடைசியா தடுத்துருவான். அதாவது அதோட எட்ஜு கிட்ட வந்து தடுத்துருவான். கரெக்டா தடுத்த உடனே இதை பார்த்துட்டு இந்த கோக்புக்கு ஆச்சரியமா இருக்கும். உடனே சிங்மிங்கோட கண்ணை பார்த்த உடனே இவன் ஒன்னும் சாதாரண ஆளு கிடையாதுன்றத புரிஞ்சுக்கிடுவான். உடனே அவனும் சீரியஸா சண்டை போட ஆரம்பிச்சிருவான். ஆனா அவனோட எல்லா அட்டாக்ஸையுமே நம்ம சிங்மிங் பிளாக் பண்ணிடுவான். பிளாக் பண்ணது மட்டும் கிடையாது, அந்த கோக்பு கடைசியா தன்னோட ஸ்வாட் கீயை யூஸ் பண்ணி நம்ம சிங்மிங்க அட்டாக் பண்ணலான்னு வரும்போது நம்ம சிங்மிங் அதை பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். கரெக்டா அவன் பக்கத்துல வர வரைக்கும் வெயிட் பண்ணுவான். வெயிட் பண்ண உடனே அந்த கோக்போட தலை இருக்குல்ல, அது அவனோட உடம்புல இருக்காது. பார்த்தா அவனோட தலையும் ரெண்டு கையும், அந்த ஸ்வாடை புடிச்சுக்கிட்டு இருந்த ரெண்டு கையும் அப்படியே மேல ஆகாயத்துல பறந்துகிட்டு இருக்கும். அவன் தலையே இல்லாம அப்படியே கீழே விழுந்துருவான். உடனே நம்ம சிங்மிங்க அவனோட ஃபேவரட்டான ஒரு டயலாக சொல்லுவான், அடுத்து யாரு அப்படின்னு. இது சொன்ன உடனே இந்த கோக்போட தலை விழுந்த உடனே ஃபர்ஸ்ட் இந்த மைட்டி ஆக்ஸ் பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவான். இந்த பையன் அவனை கொன்னுட்டானா, அதுவும் ஒரு பூச்சியை கொல்ற மாதிரி கொன்னுட்டான். உடனே இந்த ஜோ மியூங்சான் சொல்லுவான், நான் தான் அப்பவே சொன்னேன்ல இவனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுன்னு, அவனை பார்த்தா சாதாரண சின்ன பையன் மாதிரி தெரியல, அவனை பார்த்தா நம்மளை விட அதிகமான அளவு சண்டையை போட்டு அதிகமான பேரை கொலை பண்ண மாதிரி தெரியுறான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மலையை குவிச்சு வைக்கிற அளவுக்கு இவன் ஆளுங்களை கொன்றிருப்பான். அப்படி ஒரு ஆளு தாவோயிஸ்டா இருக்கிற வாய்ப்பே கிடையாது. இவன் ஒரு ஸ்லாட்டரர் அப்படின்னு இந்த ஜோ மியூங்சான் சொல்லுவான். சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கோட கண்ணை பார்த்த உடனே இன்னும் அவனுக்கு பயம் வர ஆரம்பிச்சிரும். உடனே என்ன சொல்லுவான்னா, நம்ம எல்லாரும் டீம் அப் பண்ண ஆரம்பிச்சிருவான்பா. எது அந்த சின்ன பையனுக்கு எதிரா நம்ம டீம் அப் பண்றதான்னு கேட்கும் போது உங்களுக்கு இன்னும் புரியல, அந்த சின்ன பையன் சின்ன பையனா எனக்கு தெரியல. இந்த ஜியாங்குல ஸ்ட்ரென்த்ன்றது மட்டும்தான் எப்பயுமே பேசும். ஏஜோ எதுவோ இந்த ஜியாங்குல முக்கியமே கிடையாது. அந்த பையன் உண்மையா அப்சல்யூட் ஸ்ட்ரென்த் வச்சிருக்கிறவன். அந்த மாதிரியான ஒரு பவர் ஹவுஸ்க்கு எதிரா நம்ம எல்லாரும் ஒன்னா டீம் அப் பண்ணி தான் ஆகணும், இல்ல நம்ம எல்லாரையுமே அவன் கொன்றுவான் அப்படின்னு சொல்லுவான். சோ இவன் எதுக்காக இவ்வளவு தூரம் பயப்படுறானா, இந்த ஜோ மியூங்சான் வந்து அந்த ஹெவன்லி ஸ்வாடோட சண்டையை பாத்துக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த கோக்பு வந்துட்டு கரெக்டா 10 அடி அடிப்பான். இந்த 10 அடியிலையுமே நம்ம சிங்மிங் வந்து அவனோட ஸ்ட்ரென்த்தை பெருசா யூஸ் பண்ணியிருக்கலாம் மாட்டான். அவன் இருக்கிற இடத்துல நின்னு அந்த 10 அடியுமே பிளாக் பண்ணியிருப்பான். திரும்பி இந்த ஜோ மியூங்சான் அவனோட ஸ்வாட் கீயை யூஸ் பண்ண வரப்ப நம்ம சிங்மிங்கு ரொம்ப ஈஸியாவே அவனை கொன்றுவான். அப்படின்னா அந்த சிங்மிங் வந்து அவனோட ஸ்ட்ரென்த்தை ப்ரிசர்வ் பண்றான்னு அர்த்தம். அப்படின்னா இவனை எதிர்த்து தனித்தனியா சண்டை போட்டா கண்டிப்பா இவன் எல்லாரையுமே கொன்றுவான். அப்ப மொத்தமா சேர்ந்து எல்லாரும் ஒன்னா சண்டை போடணும், அப்படின்னா மட்டும்தான் இவனை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோ மியூங்சானுக்கு புரிஞ்சிடும். உடனே இந்த ஜோ மியூங்சான் சொல்லுவான், நம்ம எல்லாரும் இப்படி பண்றதை பார்த்து நம்மளை பார்த்து நிறைய பேர் சிரிப்பாங்க. ஆனா நம்ம எல்லாரும் போய் சொன்னாதானே அவனுங்களே நம்மளை பார்த்து சிரிப்பாங்க. யாருமே எதுவுமே சொல்லலைன்னா கண்டிப்பா யாருக்கும் எதுவுமே தெரிய போறதில்ல. நமக்கு மானமாவே இருந்தாலும் உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் அதை காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். நம்ம சிங்மிங்குமே தெரியும், அவன் இத்தனை நாளா இந்த பாடியில வந்ததுக்கு அப்புறம் சண்டை போட்டானே அது எல்லாமே சும்மா குழந்தைங்க ஃபைட்டு தான். இதுதான் அவனோட மொத கொலை. இந்த ஒரு கொலைய பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்ப ஆப்போசிட்ல இருக்கிறவன் தன்னை கொல்ல வந்தான், அதனால நம்ம சிங்மிங் அவனை கொன்னுட்டான், அவ்வளவுதான். இதே மாதிரியான ஒரு விதி தான் அவனுங்களுக்கும் நடக்க போகுது. அவனுங்க எல்லாரும் மொத்தம் 7 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் ஒரு ஸ்டாமினாவை ப்ரிசர்வ் பண்ணி வச்சு நம்ம சிங்மிங் இவங்க எல்லாரையும் கொலை பண்ணி ஆகணும். ஏன்னா அடுத்து உடாங் செக்ட வேற சண்டை போட வேண்டியது இருக்கு. சோ என்ன பண்றது நம்ம சிங்மிங் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே அந்த மைட்டி ஆக்ட் சொல்லுவா, நீ ரொம்ப ரொம்ப ஹானர்டா இருக்கணும், ஏன்னா நீ இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லைன்னா நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சண்டை போட்டிருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. இப்ப நம்ம சிங்மிங்கு ஒரு ஆலியன்ஸ்ன்றத புரிஞ்சுக்கிருவான். இவனுங்க 7 பேரும் ஒன்னா வர போறானுங்க. இவனுங்க 7 பேரும் ஒன்னா வந்தானுங்கன்னா கண்டிப்பா நானே டயர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சிங்மிங்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா இந்த பேக்சுன் கரெக்டா குறுக்க வருவான். ஒரு சின்ன பையனுக்கு எதிரா நீங்க எல்லாம் வந்து எதிர்த்து சண்டை போடுறதே தப்பு, இத்தனைக்கும் நீங்க 7 பேரும் ஒன்னா வந்து வேற சண்டை போட போறீங்க, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல அப்படின்னு இந்த பேக்சுன் கேட்பான். உடனே நம்ம சிங்மிங் கேட்பான், நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல ஓரமா போய் நில்லு, எதுக்கு இப்ப முன்னாடி வந்து நிக்கிறேன்னு கேட்கும்போது, உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலைனாலும் சரி நான் உன்னோட சீனியர், நான் கண்டிப்பா என்னோட ஜூனியர் சண்டை போடும்போது பாத்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டேன், நான் முன்னாடி வந்து சண்டை போட்டே தீருவேன்பா. இல்ல நீ சும்மா இருந்தாலே எனக்கு போதும், நீ எதுக்கு முன்னாடி வரேன்னு நம்ம சிங்மிங் கேட்கும்போது, இல்ல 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 சீனியர் பிரதர் சொல்றது கரெக்ட் தான், நாங்க உன்னோட சீனியர் பிரதர்ஸ், நாங்க முன்னாடி வந்துதான் ஆகணும், என்னோட ஜூனியர் பிரதர் சண்டை போடும்போது நான் இப்படியே இருந்தேன்னா எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாங்கோ முன்னாடி வருவான். ஏன்டா இதெல்லாம் பண்றீங்க நம்ம சிங்மிங் பேசிக்கிட்டே இருக்கும்போது அடுத்து நம்ம ஜோகுலும் வந்துருவான், அடுத்து நம்ம சியோலும் வந்துரும். உடனே நம்ம சிங்மிங் யோசிப்பான், இவனுங்க எல்லாருக்கும் சுச்சுவேஷன் என்னன்றதே தெரியல, இருந்தாலும் எல்லாரும் சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேக்சுனை பார்த்து கேட்பான், நீங்க அவங்க ஈஸியான ஆப்பனன்ஸ் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்க கை காலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன் உங்க உயிரே நீங்க இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும் போது எங்களுக்கு தெரியும் அவங்க ஈஸி கிடையாது, இருந்தாலும் நாங்க இந்த மாதிரி ஈஸியான ஆப்பனண்ட் இல்ல, ஸ்ட்ராங்கா இருக்காங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா என்னைக்குமே இந்த மவுண்ட் வாசெக்ட் நீ சண்டை போடுறத தனியா பாத்துக்கிட்டே இருக்கணும். நாங்கள எங்களால வளரவே முடியாது, நாங்களும் வளரணும்னா நாங்களும் இந்த சண்டையை போட்டுதான் ஆகணும் அப்படின்னு. இப்ப வேணா நாங்க இடைஞ்சலா இருக்கலாம், ஆனா கண்டிப்பா ஒரு நாள் உனக்கு எங்களால சப்போர்ட் பண்ண முடியும். அது வர வரைக்கும் நாங்க உன் கூட சேர்ந்து சண்டை போடதான் செய்வோம். ஒருவேளை அப்படி முடியலைன்னா நாங்க சாகிறதே மேல் நினைக்கிறோம் அப்படின்றவா. இதெல்லாம் யோசிச்ச உடனே, இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம சிங்மிங் யோசிப்பா, இவன் சொல்றது கரெக்ட் தான். இப்ப இவனுங்க எல்லாருமே உண்மையான ஃபைட்ல சண்டை போட்டா மட்டும்தான் இவனுங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதாவது தங்களோட உயிரை பணைய வச்சு அது மூலமா ஒரு ஆப்பனண்ட்டை எதிர்த்து நம்ம சண்டை போடலைன்னா செத்துருவோம் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கிற ஃபைட்ல சண்டை போட்டா மட்டும்தான் உண்மையிலே பெரிய பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அப்படியே அவனுங்களை சண்டை போட விட்டாலும் அவனுங்களுக்கு ஒரு சின்ன ஆபத்துன்னு தெரிஞ்சா கூட நம்ம சிங்மிங் கரெக்டா உள்ள பூந்துருவா. சோ நம்ம சிங்மிங் யோசிப்பா, என்னோட போன லைஃப்ல எனக்கு குழந்தைங்க எல்லாம் பெருசா இருந்தது இல்ல, ஆனா ஒரு அப்பாவா இருந்தா இப்படிதான் ஃபீல் ஆகும் நான் நினைக்கிறேன்பா. உடனே நம்ம ஜோகுல பார்த்து சொல்லுவா, நீங்க எல்லாரும் ஒருவேளை ஹெல்ப்னு கேட்டா கூட நான் கண்டிப்பா வரமாட்டேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்றவா. அப்ப நம்ம ஜோகுல் உடனே, நாங்க ஒன்னும் உன்ட்டெல்லாம் ஹெல்ப் கேட்க போறது இல்ல, நீ ஒன்னும் ஏன் ரொம்ப ஓவரா நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு தெரியாம வாயை விட்டுருவா. உடனே நம்ம சிங்மிங் அவனை பார்த்துட்டு, நான் உங்ககிட்ட அப்புறமா தனியா பேசணும் பிரதர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்றவான். இது கேட்ட உடனே நம்ம ஜோகுலு, ஐயோ தெரியாம வாயை விட்டுட்டோமோ அப்படின்னு அப்பதான் பயம் வர ஆரம்பிக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் இது எல்லாத்தையுமே ஏற்கனவே ஃபீல் பண்ண மாதிரி நம்ம சிங்மிங்க்கு தோணும். டக்குன்னு அந்த பிளாஷ்பேக்கும் ஞாபகம் வரும். இதே மாதிரி அவனோட ஜூனியர் பிரதர்ஸ் எல்லாரும் அவன் முன்னாடி ஓடுவாங்க, வாங்க சீனியர் பிரதர் சண்டை போடலாம் அப்படின்னு. அப்படி ஓடுறப்ப அவங்க அண்ணனும் பக்கத்துல வந்து நிப்பாரு. மவுண்ட் வாசெக்டோட பவர்னா என்னன்னு காட்டுவோன்னு சொல்லுவாரு. சோ நம்ம சிங்மிங்க்கு இப்ப அதே மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இப்பயும் வரும். அந்த மவுண்ட் வாசெக்டுக்கு அந்த டைமுக்கு என்னால திரும்பி போக முடியாது, அந்த மவுண்ட் வாசெக்டை கொண்டு வரவும் முடியாது. ஆனா அந்த மவுண்ட் வாசெக்ட், என்னோட மவுண்ட் வாசெக்ட் இன்னமும் இங்கேதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் இவங்க கூட சண்டை போட போவான். மவுண்ட் வாசெக்டை சேர்ந்தவங்க சண்டை போட ஆரம்பிச்ச உடனே இந்த பெக்கரோட லீடர் அதை பார்த்துட்டு நம்மளும் சண்டை போடணும், வாங்க நம்மளும் சண்டை போட போவோம் அப்படின்னு ஆக்ரோஷமா கத்துவா. இப்ப நம்ம பேக்சூன் வந்துட்டு இந்த மைட்டி ஆக்ஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த மைட்டி ஆக்ஸ் யோசிப்பான், எனக்கு எதிரா இவனால ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே ஸ்பீடை யூஸ் பண்ணி இவன் தப்பிச்சுக்கிட்டே இருக்கா, அதனால என்னோட எந்த அட்டாக்மே அவன் மேல படவே மாட்டேங்குதுன்பா. நம்ம பேக்சூன்னு சொல்லுவான், நீ என்னோட ரொம்ப ரொம்ப வயசுல பெரியவன், சோ உனக்கு எதிரா நான் எதுவும் தப்பா சொல்லிடக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா உனக்கு அதுக்கான தகுதியே கிடையாது, சோ உன்னை நான் தோக்கடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் எதிர்த்து சண்டை போடுவான். சோ பெருசா பெரிய கட் பண்ணியிருக்க மாட்டான், ஒரு சின்ன ஷாலோ கட்டு தான் இருக்கும். இதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ஃபைட் நடந்துகிட்டு இருக்கும். அந்த ஷிஃப்ட் ஸ்வாடுன்னு ஒருத்தனை சொன்னாங்கல்ல, சோ அவனுக்கு எதிரா நம்ம ஜோகுல் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான்.
நம்ம ஜோகுல் வந்து ஓரளவு ஃபாஸ்டான ஆள் தான். ஆனா இந்த ஷிஃப்ட் ஸ்வாடு பேரு வந்ததுக்கான காரணமே அவன் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா இருக்கிறது தான். அப்படி அவனோட ஒரு அட்டாக் வரும்போது அந்த அட்டாக்கை பிளாக் பண்றது நம்ம ஜாங்கு தான். சோ நம்ம ஜாங்கு நம்ம ஜோகுலுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக முன்னாடி வந்து அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணிடுவான். இப்ப இவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அவனை ஃபேஸ் பண்ணுவானுங்க. நம்ம ஜோகுல் வந்து அவனை ஃபர்ஸ்ட் போய் அடிப்பான். அடுத்து கரெக்டா பின்னாடி இருந்து வந்து நம்ம ஜாங்கும் அடிப்பான். இப்ப இந்த ஷிஃப்ட் ஸ்வாடு யோசிப்பான், இவனுங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு சின்ன பசங்க மாதிரி இருக்காங்க, ஆனா இவனுங்க ரெண்டு பேரும் ஏதோ பல வருஷம் ஒன்னா சேர்ந்து சண்டை போட்ட மாதிரி சண்டை போடுறானுங்க. இவனுங்களோட டீம் ஒர்க்கு இவ்ளோ சூப்பரா இருக்கு, இது எப்படி பாசிபிள்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப கரெக்டா இவன் இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது அவனோட கேப்பை பார்த்து அவனை குத்துறதுக்காக நம்ம ஜாங் வருவான். அந்த ஒரு அட்டாக்கை இவனை ஜஸ்ட் மிஸ்ல இவன் தப்பிச்சிருவான். இதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம சியோல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம சியோல் வந்துட்டு அந்த ஆப்போனண்ட்டுக்கு எதிராக எண்ட்லெஸ்ஸான அட்டாக்கை கொடுக்கும், ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி. சோ நம்ம சியோல் ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு டான்ஸ் மாதிரியான ஒரு அட்டாக்கை தான் பிராக்டிஸ் பண்ணும். சோ அதே மாதிரியான ஒரு அட்டாக்கை எண்ட்லெஸ்ஸா கொடுக்கும்போது இவனால டைமே இருக்காது இவனுக்கு கவுண்டர் அட்டாக் பண்றதுக்கு. நம்ம ஜாங்கையும் ஜோகுலையும் திரும்பி காட்டும் போது நம்ம ஜாங்கு அந்த ஆப்போனண்டோட ஒரு கேப்பை பார்த்து அவனை தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுவான். ஆனா அந்த ஒரு அட்டாக்கை அவன் டாச் பண்ணிடுவான். பண்ணிட்டு அவன் என்ன சொல்லுவான்னா, நீ உன்னோட சான்ஸை மிஸ் பண்ணிட்ட, ஆனா நான் மிஸ் பண்ண மாட்டேன், இப்பவே நீ சாக போற பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அட்டாக்க கொடுப்பான். ஒரு பெரிய கீ இருக்கிற ஒரு அட்டாக்கு. இந்த ஒரு அட்டாக்க இவன் நம்ம ஜாங்க நோக்கி அனுப்பும் போது கரெக்டா இவனுங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ ஒண்ணு போன மாதிரி இருக்கும். என்னது, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ ஒண்ணு போன மாதிரி இருக்கு, ஒரு ஸ்வாட் ட்ரேஸா, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா நம்ம சிங்மிங் அங்க நின்னுகிட்டு இருப்பான். அவன் சொல்லுவான் அங்க இருந்து, நான் இப்பதான் சொன்னேன் கவனமா இருங்க கவனமா இருங்கன்னு, உங்களுக்கு என்ன காது கேட்காதா, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, ஓ இவனா, இல்ல நம்ம திரும்பி பார்க்காம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாங் இந்த பக்கமே திரும்பி பார்த்திருப்பான். இப்படி நம்ம சிங்மிங் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இவனை எதிர்த்து சண்டை போடுறதுக்காக மாஸ்க் போட்டவன் ஒருத்தன் வருவான். மொத்தம் 3 பேர் இருப்பாங்க, அதுல ஒருத்தன் வருவான். சோ அவனும் நம்ம சிங்மிங் அடிக்கலான்னு வரும்போது நம்ம சிங்மிங் அவனோட அட்டாக்கையுமே பிளாக் பண்ணிடுவான். பண்ணிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லுவான், எல்லாரும் போக்கஸ்டா இருங்க, யாராவது போக்கஸ மிஸ் பண்ணீங்க கண்டிப்பா செத்து போயிருவீங்க, சோ கவனமா சண்டை போடுங்கன்பா. அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு ஒரு சவுப்புன்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவனும் நம்ம சிங்மிங்க அட்டாக் பண்றதுக்காக வருவான். ஆனா அவன் அட்டாக்க தடுக்கிறது மட்டும் இல்லாம அவனோட கையையும் வேற கடிச்சு வச்சிருவான் நம்ம சிங்மிங்கு. அப்ப நம்ம ஜாங் யோசிப்பான், நம்ம சிங்மிங்கு பார்க்க நார்மலா கத்துற மாதிரி கத்தலையே, இவன் என்னமோ நல்ல மூட்ல இருக்கிற மாதிரி இருக்கே, ஒருவேளை இருப்பானோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சோ நம்ம சிங்மிங்கு உண்மையிலேயே நல்ல மூட்ல தான் இருக்கான். இவங்க எல்லாரும் சண்டை போட வந்ததே அவனுக்கு போதும்னு நினைக்கிறான். இப்ப நம்ம சிங்மிங்க்கு ஹெல்ப் பண்றதுக்காக இந்த பெக்கர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களும் ஓடி வந்துட்டு இருப்பானுங்க. அவனுங்க உடனே ஓடி வந்து மவுண்ட் வா டிவைன் டிராகனுக்கு ஹெல்ப் பண்ணணும் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்து அந்த 3 பேரையும் அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப ஓஹோ இப்ப பெக்கர்ஸ் வேற வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகே அப்படின்னு நம்ம சிங்மிங் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம சிங்மிங் ஒருத்தனை மட்டும் பாப்பான்.
இவ்வளோ பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்குல்ல, இந்த பெக்கர்ஸ்க்கும் இந்த பக்கம் இருக்கிற இந்த 3 பேருக்கும், அதுவும் இல்லாம அந்த பக்கம் நிறைய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லா சண்டையும் தாண்டி ஒருத்தன் மட்டும் சண்டை போடாம அப்படியே நின்னுக்கிட்டே இருப்பான். அவனை தான் நம்ம சிங்மிங் கவனிப்பான். சோ இவனோட பிளட் லஸ்ட் எல்லார விடவும் வித்தியாசமா இருக்கு. இங்க சுத்தி இவ்ளோ சண்டை நடந்துகிட்டு இருக்கு, ஆனா இந்த சண்டை போடாம நிக்கிறான்ல இவன் ஒருத்தன், இவன் மத்தவங்க மாதிரி இல்லாம என்ன மட்டும் தான் போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் இவ்ளோ ஒரு சண்டையிலயுமே கூட என்ன மட்டுமே பாத்துக்கிட்டு இருக்கான். இன்னும் அவனோட எல்லா சென்சஸ்மே என் மேலதான் கான்சென்ட்ரேட்டடா இருக்கு அப்படின்னு யோசிப்பான். ஓஹோ, இவன் உண்மையான வாரியர் போல அப்படின்னு நம்ம சிங்மிங்கும் சிரிப்பான். உடனே அந்த இன்னொருத்தன் தன்னோட பேர் என்னன்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிடுவான். தன்னோட பேரு ஜோ மியூங்சான்னு சொல்லுவான். அவன் யோசிக்கிறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். அவன் எதுக்காக நம்ம சிங்மிங்கே பாத்துக்கிட்டு இருந்தான்னா, ஒருவேளை அவன் இங்க இருந்து உயிரோட போகணும் அப்படின்னா அதுக்கு அவனை எதிர்த்து நிக்கிற இந்த ஒரு பையன் இவனை தோக்கடிச்சே ஆகணும். இவனை மட்டும் தோக்கடிக்கல இங்க இருக்கிறவங்க யாராலையும் உயிரோட போக முடியாது அப்படின்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இந்த மான்ஸ்டரை கண்டிப்பா இங்கேயே நான் தோக்கடிச்சாகணும் அப்படின்னு ஒரு முடிவோட சண்டை போடுறதுக்காக வருவான். நம்ம சிங்மிங்கும் இவனோட அட்டாக்ஸ பிளாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். பார்த்தா நம்ம சிங்மிங்கோட அந்த ஸ்வாட் இருக்குல்ல, அது பின்னாடி ரிட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதாவது அந்த ஆப்போனண்டோட ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கு. நம்ம சிங்மிங்கே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே இந்த ஆப்போனண்ட் இருப்பான்ல, நான் உன்னை கொன்னே தீருவேன், உன்னை கொல்லாம இங்க இருந்து என்னால உயிரோட போக முடியாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும், உன்னை கொன்னுட்டு இங்க இருந்து நான் வெளில போவேன் அப்படின்பா. இப்ப இவனுங்க ரெண்டு பேருக்குமான சண்டை கண்டினியூ ஆக ஆரம்பிக்கும். நம்ம சிங்மிங்கு இவனோட ஆப்போனண்டோட அட்டாக்ஸ பிளாக் பண்ணாலும் சரி, இவனோட ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கும். சோ ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் இவனால கேன்சல் அவுட் பண்ணவே முடியாது. அதனாலேயே ஒவ்வொரு அடிக்கு பின்னாடியுமே நம்ம சிங்மிங் இன்னும் பின்னாடி போயிட்டே இருப்பான் அந்த ஆப்போனண்டோட ஸ்ட்ரென்த்னால. அது மட்டும் இல்லாம தன்னோட ரிஸ்டே கல்டு வர மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகும். அவனோட ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அவன் வெறுமனேன்னு ஸ்ட்ரென்த்தை மட்டும் போடல, அவனோட எனர்ஜியை மட்டும் போடல, அதுக்கு பதிலா அவனோட மொத்த உயிரையுமே அந்த ஸ்வாட்ல அவன் போடுறான். அந்த காரணத்தினாலதான் அவன் பிளேடோட அந்த அட்டாக்கோட ஹெவினஸ் என்னை விட அதிகமா இருக்கு, என்னோட ஸ்ட்ரென்த்தை தாண்டுற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் யோசிப்பான். நான் சொன்னேன்ல ஒவ்வொரு அட்டாக்குக்கும் நம்ம சிங்மிங் பின்னாடி போயிட்டே இருக்கான்னு. அதை பார்த்துட்டு இந்த ஜோ மியூங்சானுக்கு கோவம் வரும். நீ இப்படி ஓடிக்கிட்டே இருக்காத, எனக்கு நல்லாவே தெரியும் உன்னோட பவர் அதோட முடிஞ்சு போறது கிடையாது, கண்டிப்பா நீ இன்னும் ஸ்கில்டான ஆளுன்றது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லுவான். நீ என்னென்ன மறைச்சுக்கிட்டு இருக்கன்றதை என்கிட்ட இன்னும் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வேக வேகமா துரத்தி துரத்தி வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி சண்டை போடும் போது நம்ம சிங்மிங் மேல போவான். அவன் மேல போறத பார்த்துட்டு, ஓஹோ, நான் என்னோட மொத்த ஸ்ட்ரென்த்தையும் அப்படியே எக்ஸாஸ்ட் பண்ணணும்னு தானே நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனா உன்னோட ட்ரிக்ஸுக்கெல்லாம் நான் மசிய மாட்டேன், அதுக்கு முன்னாடியே நான் உன்னை தோக்கடிச்சிருவேன் பாருன்னு சொல்லிட்டு தன்னோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணி ஒரு அட்டாக் பண்ணுவான். அந்த ஒரு அட்டாக்கோட ஸ்ட்ரென்த்தை நம்ம சிங்மிங்கால ஃபுல்லா பிளாக் பண்ண முடியாது. அந்த காரணத்தினால மேல இருந்து நம்ம சிங்மிங் கீழே வந்து விழுந்துருவான். அப்படி விழுந்த உடனே நம்ம சிங்மிங் யோசிப்பான், என்னால உன்னை எதிர்த்து ஃபுல்லா சண்டை போட முடியல, அதாவது என்னோட ஸ்டாமினாவை ப்ரிசர்வ் பண்ணிட்டே என்னால சண்டை போட முடியல, வேற வழியே கிடையாது, என்னோட ஸ்ட்ரென்த்தை நான் யூஸ் பண்ணி தான் ஆகணும். எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நீ என்னையே என்னோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ண வச்சுட்ட, பரவாயில்ல, நீ ஒருவேளை அப்படி உன்னோட லைஃபை வச்சு நீ சண்டை போட போறீன்னா அதுக்கு எதிரா நானும் என்னோட ஸ்ட்ரென்த்தை காட்டிதானே ஆகணும் அப்படின்பா.
உடனே அந்த ஆப்போனன்ட் இருக்கான்ல, அவன் பல்வரைசிங் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். இந்த அட்டாக்கை கண்டினியூஸா யூஸ் பண்றது மூலமா பல்வரைசிங் சைக்ளோன் அப்படின்னு ஒன்ன யூஸ் பண்ணுவான். இது அப்படியே சூறாவளி மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். அவன் பக்கத்திலே யாராலையும் நெருங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பெரிய சூறாவளிய அவனோட ஸ்வாடை வச்சு உருவாக்குவான். நம்ம சிங்மிங் இதுக்கு எதிரா தன்னோட பிளம் பிளாசத்தை எடுத்துட்டு வருவான். 7 plum blossom ஸ்வாட். நம்ம சிங்மிங்கும் அந்த ஆப்போனண்டோட அந்த சைக்ளோன் அட்டாக்குக்கு எதிரா இவனை சுத்துற மாதிரி ஒரு அட்டாக்கை அனுப்பிச்சு வைப்பான். இப்ப இந்த ரெண்டு சுத்துற அட்டாக்கும் ஒன்னா கம்பைன் ஆக போகுது. இந்த ரெண்டு அட்டாக்ல எதுக்கு பவர் அதிகமா இருக்குமோ அது இன்னொன்னு கேன்சல் பண்ணிரும். நம்ம சிங்மியோட அட்டாக்குக்கு பவர் அதிகம்ன்றதுனால அது அந்த ஆப்போனண்டோட அட்டாக்கை கேன்சல் பண்றது மட்டும் கிடையாது, அவனையுமே நிறைய இடத்துல தாக்கிரும். உடனே அவனோட ஸ்ட்ரென்த்தை இழந்து அவன் நிப்பான். இப்ப நம்ம சிங்மிங் இவனை நோக்கி வருவான். நம்ம சிங்மிங் இல்ல, அந்த அட்டாக் மட்டும்தான் அவன் கண்ணுக்கு தெரியும். Plum blossom rush. இந்த ஒரு அட்டாக் அவனை தாண்டி போன உடனே இந்த ஆப்போனண்ட் அப்படியே ஆச்சரியத்துல இருப்பான். அவனை சுத்தி அவ்வளோ பிளம் பிளாசம்ஸ் இருக்கும். உடனே அவனும் திரும்பி பாப்பான். அவன் முகத்துல அவ்வளோ ரத்தம் வழியும் போதும் அவன் திரும்பி பாப்பான். நம்ம சிங்மிங் அவனை பார்த்துட்டு சொல்லுவான், ஒரு நல்ல ஃபைட்டு தான், நீ நல்லாவே சண்டை போட்ட அப்படின்னு. அதை கேட்ட உடனே அவன் சிரிச்சிட்டு, என்னோட ஸ்கில்ஸையும் யாரோ ஒருத்தர் அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவே அவனோட கடைசி கடைசி வார்த்தையா இருந்து அவனும் செத்து போயிடுவான். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சுத்தி இருக்கிறவங்களா பாத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்ப இந்த சவப்பும் இதை பாத்துக்கிட்டு இருப்பான்ல, அவன் யோசிப்பான், நம்ம தோக்கடிக்கிற லெவல்ல இவன் இல்லவே இல்ல, நம்மளால தொட முடியாத லெவல்ல இருக்கான், இவன் உண்மையான மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இத்தோட இந்த சாப்டர்ஸை கம்ப்ளீட் பண்றோம். இப்ப எல்லார் மனசுலயும் நம்ம சிங்மிங் ஒரு பயத்தை ஏற்படுத்திட்டான். இப்ப அடுத்து வர ஃபைட்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இனிமேல் வர சாப்டர்ஸ்ல தான் பார்க்கணும். நம்ம இந்த சாப்டரோட 100 சாப்டர்ஸை கம்ப்ளீட் பண்றோம். சோ ஒரு வழியா இந்த மவுண்ட் வாசெக்ட்ல நம்ம 100 சாப்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் 52 சாப்டர்ஸ் இருக்கு இந்த சீசன் முடியறதுக்கு. சோ இந்த 52 சாப்டர்ஸையும் அடுத்தடுத்து போட ஆரம்பிச்சிருவோம். இந்த 100 சாப்டர்ஸ் போட்ட இந்த எல்லா வீடியோஸ்லயுமே கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுத்துருக்கீங்க. சோ அவங்க எல்லாருக்கும் எங்க நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வர வீடியோஸ்க்கும் நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். சோ அடுத்த வீடியோஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.